வம்சாவழியில் பிறந்தவங்க தன்னுடைய முதுமை அடையாமல் காலமாயிடுறாங்கல்ல, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு நினைவுபடுத்துகிறாங்க. அப்படி தான் இந்த குலதெய்வங்கள் நமக்கு உருவாகி வந்தது. அதை ஜோதிட கணிதத்தில் நாங்கள் எப்படி அதை கண்டுபிடிக்கிறோம்னு கேட்டால், தாங்க முடியாத சூழ்நிலையில் ஜோதிடம்னு பார்க்க வராங்கல்ல, இந்த மாந்தி பண்ணி விடுறது தான். திரிகோணஸ்தானாதிபதிக்கும் இந்த மாந்தி நின்ற கிரகத்து எந்த ராசியில் நிற்க இந்த ராசி அதிபதிக்கும் இடையில என்ன பிரச்சனை நடந்ததுன்னு பார்ப்போம்.
இப்ப குலதெய்வத்தை வந்து ஒருத்தர் வந்து கும்பிடவே இல்லை, மறந்துட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது அந்த குடும்பத்துக்கு என்னென்ன மாதிரியான சோதனைகள்லாம் வந்து ஏற்படும் சார்?
அது எப்படி குடும்பத்தில் இருந்து அவங்க மறக்கிறாங்கன்னா இஷ்ட தேவதைன்னு சொல்லுவாங்க. அது எங்கள்கிட்ட வந்து பார்க்கும்போது என்னன்னாக்கா ஈஸியாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்க,
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 தலைமுறை 50 ஆண்டு கால அனுபவம் கொண்ட SiddhaYogi Perambalavanan ஐயா அவர்கள் தான். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சார், பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா Kuladeiva Vazhipadu அப்படிங்கிறது நம்ம காலங்காலமாக தொன்று தொட்டு பழகிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு குலதெய்வம்னா என்ன, குலதெய்வத்தை கும்பிடணுமா, அப்படி குலதெய்வம் ஏன் அப்படி கும்பிடணும் அப்படின்னு குலதெய்வம் சம்பந்தமாக நிறைய சந்தேகங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல குலதெய்வம் என்பவர்கள் யார் அப்படின்றத சொல்லிடுங்க.
அதாவது நம்மளை ஆதிவாசிகள், அதாவது ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில், மரத்தடி ஓரத்தில் நம்ம சமூகம் வளரும் பொழுது, மக்கள் சமுதாயம் வளரும்போது கூட்டம் கூட்டமாக வந்து அவங்க ஒவ்வொரு இடத்துல நீரோடை இருக்கிற ஓரத்தில், ஒரு மரத்தடி ஓரத்தில் தான் அவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்கன்றது நம்ம வரலாறு சொல்லுது. அதே நேரத்தில் அந்த வரலாறில் அவங்க பிரிவினை பிரிவினையாக பிரிஞ்சு அங்கங்கங்கே தன்னுடைய கைத்தொழிலை செஞ்சு அதன் மூலமாக வளர்ந்து வந்தாங்க. அப்போ ஒரு கூட்டமாக சேர்ந்து இருக்கும்போது அதில் வந்து அந்த முன்னோர்களுக்கு ஒருத்தர் வழிகாட்டிக்கிட்டே போவாங்கல்ல, அந்த வழியில் உள்ளவங்க இவங்கெல்லாம் எங்களை சார்ந்தவங்க, நாங்கள் இங்கேருந்து வந்திருக்கோம், குடிபெயர்ந்து வந்திருக்கோம், இந்த இடத்துல வந்திருக்கோன்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது தொன்று தொட்டு தமிழர்களுடைய ஆரம்ப கால பாரம்பரிய குணம் அது.
ம் ம்
அவங்க என்ன செஞ்சால், 2 கல்லை நட்டு வச்சு, 3 கல் நட்டு வச்சு அதை சூரியன் சந்திரன் ஃபஸ்ட்டு கும்பிட்டாங்க. அதுக்கு அடுத்தது சூரியன் சந்திரன், அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் வச்சு கும்பிட்டாங்க. அது முக்காலம் உணரக்கூடிய சக்தியை கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்தவங்க கல் வச்சு அதுக்கு பொட்டு வச்சு அதுக்கு பூஜை புரஸ்காரங்கள் பண்ணுவாங்க. தன்னோட கையில் என்ன கிடைச்சிதோ அதை வச்சு ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணாங்க.
ம்
அதுக்கு பிறகு என்னன்னாங்க, அந்த சூளம் வேல் சூளம் வச்சு பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி மரத்தடி ஓரத்தில் பண்ணும்போது ஒரு குடும்பத்திலிருந்து தன்னுடைய வம்சாவழியில் பிறந்தவங்க அந்த பிறந்த குழந்தையில ஒன்று தன்னுடைய முதுமை அடையாமல் இடையில வந்து காலமாயிடுறாங்கல்ல, அப்படி காலமானவங்களை வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நினைவுபடுத்துகிறாங்க.
ம். ம்.
இந்த நாளில், இந்த மாதிரி மாதத்தில், இந்த நாளில் நம்மளுடைய வந்த இரத்த பந்தம் ஒன்று போச்சு, ஆணோ பெண்ணோ ஆன்னு சொல்லிட்டு அது நினைவாக அந்த ஆண்டுதோறும் அதை நினைவுபடுத்துறதுக்கு நம்மளுடைய பூஜை புரஸ்காரங்கள் செய்துட்டு வந்தாங்க. அப்படி தான் இந்த குலதெய்வங்கள் நமக்கு உருவாகி வந்தது. அதை ஜோதிட கணிதத்தில் நாங்கள் எப்படி அதை கண்டுபிடிக்கிறோன்னு கேட்டால், நம்ம சூரியன் சந்திரன் நவ கோள்களை பற்றியெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த குலதெய்வ வழிபாடுன்னு வரும்போது இவங்களில் நம்ம கேரளா பக்கம் போனால் மாந்தின்னு சொல்லுவாங்க, நம்ம பக்கம் வந்தவங்க குளியன்னு சொல்லுவாங்க, மாந்தின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதை கொஞ்சம் ஒரு சிலர் எடுத்துக்குவாங்க, ஒரு சிலர் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாந்தி கிரகம் மாந்தி தோஷம் ஆன்னு சொல்லுவாங்க. அந்த மாந்தி கிரகத்தோட தோஷம் எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த குழந்தை காலமாக ஆச்சுல்ல, அதுக்காக வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கல்ல, அப்போ வழிபாடு பண்ணது வந்து இவங்க குலதெய்வம்னு இரத்த பந்தத்தில் பூர்வ புண்ணியம் பார்க்குறோம்.
ம். ம்.
பூர்வ புண்ணியானாம் லிக்கியது சுபஸ்திரிக்கான இந்த சன்ஸ்கிரிட்டில் பிடிச்சி எழுதுகிறாங்க.
ம்.
என்னை சார்ந்த முன்னோர்கள் வழி வழியாக வந்த எங்களில் இன்னாருக்கு இன்னாருக்கு பிறந்த இந்த குழந்தை இப்போ ஜனனமாயிருக்கு. இதில் ஒன்று இந்த இடையில இந்த ஜனனத்துக்கு முன்னாடி நடந்ததுலையோ அதுக்கு முன்னாடியோ இல்லை எதுவோ அந்த குறிப்பிட்டு அந்த ஜனனம் வந்து என்னவாச்சுனாக்க இயற்கை நிலையில் போயிடுச்சு, அந்த நினைவாக இந்த பூஜையை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சமர்ப்பணம் பண்ணுவாங்கல்ல, தமிழ் முறைப்படி அவங்க சமர்ப்பணம் சூரிய நாராயணனுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அவங்க செஞ்சாங்க.
ம். ம்.
இது காலங்காலமாக என்ன பண்ணாங்கன்னா அவங்கவுங்க உறவுகள் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு 7 வகையான உறவுகள் இருக்குது.
ம்.
அப்பா அம்மா தாத்தா பாட்டி பூட்டன் பூட்டி ஒட்டன் ஒட்டி சியோன் சியோல் பரம்பரை தலைக்கட்டு, அப்படி ஒரு தலைக்கட்டில் வரும்பொழுது அந்த தலைக்கட்டில் சார்ந்தவங்க அந்த பரம்பரையை சார்ந்தவங்க அந்த குழந்தைக்காக நினச்சி ஒரு நாள் அந்த பூஜை புரஸ்காரங்கள் செய்வாங்க. அப்படி செய்ததை ஜாதக ரீதியாக மாந்தி நிற கிரகம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம்.
ம்.
அது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் ஒரு 4 நாள் எடுத்துக்கும், திங்கக்கிழமையாக இருந்தால் அப்புறம் 4 நாள் குறையும், அப்புறம் ஒவ்வொரு கிழமைக்கும் 4 4 நாழிகை குறையும்.
ம். ம்.
அதை வந்து 12 ராசிக்கு 5 5 நாழிகையாக நாங்கள் எடுத்துக்கிட்டு குழந்தை பிறந்த சூரியன் இருக்கிறதுலேருந்து எந்தெந்த இடத்துல 5 5 நாழிகை கடந்து போகுது, அந்த குழந்தை பிறந்த நேரத்தில் அதை எடுத்து இந்த இடத்துல மாந்தி நிற்கிது, இந்த குடும்ப பிரச்சனைக்கு உள்ளது. அந்த பூர்வ புண்ணியத்தை எடுக்கும்போது நாங்கள் என்னென்னா 5ஆம் இடத்தை தான் எடுப்போம்.
ம்.
அவங்க பாரம்பரியமாக.
ஓகே. ஆ.
ஏன்னு கேட்டால் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா குழந்தையோட தாத்தாவுடைய அப்பாவாக தான் இந்த குழந்தை பிறக்கும்.
ம். குழந்தையோட தாத்தாவோட அப்பா.
ஆமாம், இவருக்கு வந்து தான் மகன் சொல்லிடுவார் தகப்பன்.
ம். ம்.
ஆனால் தாத்தாவை கேட்டிங்கன்னா எங்கள் அப்பான்னுவார்.
ம்.
எங்கள் அப்பா தான் வந்து பிறந்திருக்காருன்றாரு.
ம்.
அப்போ அந்த உறவு திரிகோணஸ்தானம்னு சொல்லிவிடுவோம் அது.
ம்.
அப்போ அந்த திரிகோணஸ்தானாதிபதிக்கும் இந்த மாந்தி நின்ற கிரகத்தை எந்த ராசியில் நிற்க இந்த ராசி அதிபதிக்கும் இடையில என்ன பிரச்சனை நடந்ததுன்னு பார்ப்போம்.
ம்.
அதை வச்சுட்டு நீ கொள்வனை கொடுப்பனால உன்னோட மூதாதையர்களில் இல்லை மூத்தவர்களில் இல்லை குரு சாபம் வாங்கியிருக்கு, இல்லை குழந்தை சாபம் வாங்கியிருக்கு, இல்லை பெண் சாபம் வாங்கியிருக்கு, இது மாதிரி ஒரு இந்த பாரம்பரியத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை ஜோதிட ரீதியாக நாங்கள் எடுத்து அதுதான் இப்பொழுதைக்கு உங்களுக்கு தண்டனையாக இருக்குது.
ம்.
தாங்க முடியாத சூழ்நிலையில் ஜோதிடம்னு பார்க்க வராங்கல்ல, இந்த மாந்தி பண்ணி விடுறது தான்.
ஆமா. இதுல பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேத்துக்கு இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு தன்னுடைய குலதெய்வம் எது அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலர் கேட்டா அப்படின்னா, இல்ல நாங்க வேற மதத்துக்கு நாங்க மாறிட்டோம். அது எங்களுக்கு குலதெய்வம் தெரியல. நாங்க வெளிநாடு போயிட்டோம். எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாரி சொல்றாங்க. சில பேர் இப்ப தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடுறவங்களுக்கு என்னென்ன மாரியெல்லாம் பண்ணா குலதெய்வத்த கண்டுபிடிக்க முடியும்?
இதுதான் வெளிநாட்டிலேருந்து என்ன அதிக கேள்வி கேட்குறது இதுதான்.
ம்.
வெளிநாட்டிலேருந்து என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து ஜெர்மன் வந்துட்டோம், ஜப்பான் எங்கேயோ நாங்கள் வந்து USA வந்துட்டோம், வெளிநாடுகளில் இருக்கோம். ஆனால் எங்கள் குலதெய்வத்தோடைய இது பார்க்கணுன்னு நைட்டு கனவுல எனக்கு வந்தது. அப்போ நான் வந்து உங்களுடைய இது பார்க்கும்போது நீங்கள் பேசின பேச்சை பார்த்துட்டு உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறேன், என் குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னும்போது நாங்கள் என்ன செய்வோம்னாக்க, அந்த குலதெய்வம் அஞ்சுக்குடைய கிரகத்தோடு மாந்தியா சனியா ராகுவா எந்த துஷ்ட கிரகங்கள் அங்கே சேர்ந்துருக்கோ அதை பொறுத்து அது எந்த படுகை ஓரத்தில் இருக்கா, இல்லை நல்ல நீர்நிலை ஓரத்தில் இருக்குதா, இல்லை மரத்தடியில் இருக்குதா, அது எந்த லொக்கேஷனில் இருக்குது, அது உங்கள் கனவுல எந்த ரூபத்தில் வந்துச்சுன்னு வரையும் நான் எடுத்து சொல்லுவேன்.
ம். ஓ! ஓகே. ஆ.
அந்த ரூபத்தில் சின்ன குழந்தையா வந்ததா, பெரிய குழந்தையா வந்ததா, இல்லை ஆணாக வந்ததா, பெண்ணாக வந்தா, அந்த கனவுல வந்து எப்படி முருகனாக வந்ததா, விநாயகராக வந்ததா, இல்லை காளி மாதிரி வந்ததா, துஷ்ட தேவதைகள் வந்ததா, எல்லை தேவதையாக வந்ததா, இதெல்லாம் அக்கு வேற ஆணு வேற பிரித்து அவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது அதுக்கு அங்கே அடையாளம் சொல்லணும்.
ம். ம். ம்.
இது மாதிரி நாட்களில் தான், இது மாதிரி நேரத்தில் தான் அது வரும். வரும்போது உங்களுக்கு இப்படியெல்லாம் வந்தது, இதனால தான் உங்களுக்கு இந்த நிலை வருதுன்னு பார்த்தா அங்கே கரெக்டாக அந்த மாந்தியோட பிரச்சனை அங்கே வந்திருக்கும். நாங்கள் கணக்கு போட்டு பார்த்துட்டு வரும்போது அந்த நேரத்தில் அவங்க அந்த தொல்லையில் அகப்பட்டு வழி போக தெரியாமல் நின்றுடுவாங்க. அந்த நேரத்தில் மாதா பிதா குரு தெய்வன்றதில் குருன்ற ஸ்தானத்தில் வந்து கேட்பாங்க. கேட்கும்போது அந்த கிரகத்தை வச்சு அஞ்சாம் அதிபதியும் மாந்தியையும் வச்சு அந்த குலதெய்வம் யார், என்ன சாபம் பெற்றிருக்கு, அதுக்கு என்ன ரெமடின்றதும் அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு ஒரு நெறிப்படுத்தி விட்றோமா.
ஓ! Okay, okay. இப்ப வந்து வீட்ல வந்துட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க, விளக்கேத்தி வச்சு இந்த மாரி விளக்கேத்தி வச்சு குலதெய்வத்த கும்பிட்டோம், நெனச்சு கும்பிட்டோம் அப்படின்னா குலதெய்வம் வந்துரும். வீட்டு வாசல்ல வந்துட்டு மஞ்சள் தெளித்து கோலம் போட்டு விளக்கேத்தி கும்பிட்டோம் அப்படின்னா குலதெய்வம் வீடு தேடி வரும். இந்த மாரியான நிறைய parigarangal வந்து இப்ப சோசியல் மீடியால வந்துகிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் பண்ணா குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருமா என்ன?
நீங்கள் கும்பிடுங்க, கும்பிடாத போங்க, என்ன வேணும்னாலும் செய்யுங்க. உங்கள் மனசாட்சின்னு ஒன்று உங்களோட இருக்குது. அந்த மனசாட்சியை பொறுத்த வரையும் அது உங்களை வழி காட்டும். உங்களை அதாவது உள்ளே இருக்கும் உன்னுடைய ஆன்மா காட்டுகின்ற வழி அளவுக்கு ஒரு மனிதன் இருந்து விட்டால் அது வழிகாட்டும், நம்ம போகலாம்.
ம்.
நம்ம எக்ஸ்ட்ராடினரி பவராக அவங்க அதை செய்கிறாங்க இவங்க எதை செய்கிறாங்கன்னு பார்த்தோன்னு வச்சுங்க, தடுமாறுவோம்.
கண்டிப்பா.
ஆனால் வீடுன்னு இருக்கும்போது அந்த வாசக்கால் இருக்குல்ல, அந்த வாசக்கால் பூஜைன்னு ஒன்று உண்டு. அது வெள்ளி செவ்வாய் பெண்கள் விரதம் எடுத்து எடுக்கணும்.
ம்.
ஏன்னு கேட்டால் வெள்ளி செவ்வான்னா வெள்ளின்றது அந்த பெண்ணுடைய சரீரத்தில் இருக்கிற ஆன்ம சக்தி, செவ்வான்றது வந்து கணவருடைய ஆத்ம சக்தி.
ம்.
அந்த வம்சாவழியில் ஆண் வர்க்கத்துக்கு அதை முருகன்னு சொல்லிவிடுவோம், இதை மகாலட்சுமின்னு சொல்லுவோம்.
ம்.
எல்லாம் காசு பணம் வேணுன்றதை கேட்குறோம்ல, மகாலட்சுமி மகாலட்சுமின்ற, அப்போ அதை வழிபடணும்ல, அது உள்ளே வருவதற்கு சுத்தம் வேணும்ல.
ஆமா. ம்ஹ்ம்.
அதனால தான் வாசக்காலெல்லாம் கோலம் அந்த தண்ணி தெளித்து கோலமிட்டு அதை வரவழைக்கிறதும், அந்த சக்தி வாசக்காலில் வந்து அந்த தோரணம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. வேப்பிலை, மா இலை தோரணம், இன்னும் தென்னங்குருத்த தோரணம், இதெல்லாம் ஆராசு சரி பண்ணணும்.
ம்.
நம்ம உடம்புல வந்து ஆராசு இருக்குது. நம்ம வெளியில் போயிட்டு வெளியில் வரும்போது 3 ஸ்டெப்பு ஆராசு இருக்குது.
ஆமா. ம்.
அதில் வந்து கந்தசஷ்டி கவசத்தில் ஒரு வரி அவங்க கொடுத்துருப்பாங்க. காற்று தேவர்களை கடுஞ்சிரவெடுத்தா கந்தா குகனை கதிர்வேலவனை கடம்பா இடும்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா சங்கரன் புதல்வா, இப்படியே அந்த கந்தசஷ்டி கவசம் போகும். உடல் கட்டுக்கு உள்ளது. அந்த உடல் கட்டு வந்து காற்று தேவர்களை கடுஞ்சிரவெடுத்தா, காற்றில் கலந்து வந்ததாக இருந்தாலும் அவர்களை கண்டுபிடிச்சி அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவன் முருகப்பெருமான்.
ம்.
அந்த முருகப்பெருமான் வந்து நம்ம உடலில் ரத்தமாக இருக்குது.
ம்.
நம்ம ரத்தத்தில் வந்து அது கலக்கும்போது, நம்ம சுவாசத்தில் கலக்கும்போது, அந்த காற்றானது ரத்தத்தில் கலக்கும்போது அதை கண்டுபிடிச்சி நீ முருகனை வழிபடும் போது, வேல் வச்சு நீ கும்பிடும் பொழுது அது என்ன செய்யணுனாக்கா அந்த வேல் சூலாயுதம் மாதிரி உங்ககிட்ட இருக்க துஷ்ட காற்றெல்லாம் அது வெளியேற்றும்.
கண்டிப்பா.
அப்போ காலை மாலை நீங்கள் வந்து காலைல சாயங்காலம், காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலையும் அதே மாதிரி அந்தி பொழுதில் அந்த விளக்கேற்றி வைக்கும்போது அந்த குலதெய்வம் வரும்.
ம்.
அந்த குலதெய்வம் வரும்பொழுது எப்படி இருக்குன்னாக்கா பள்ளி சத்தமாக இருக்கும், நல்ல அவ சந்தோஷமாக இருக்கும். சில நேரங்களில் வந்து அந்த குலதெய்வத்தை கும்பிடவே முடியாது, உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க, பிரச்சனையாக இருக்கும். அப்போ தான் தூக்கம் வரும், அப்போ தான் டங்க வெளியில் சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும்.
ம்.
அவங்களோட நைட்டெல்லாம் தூங்காத இருப்பாங்க, காலைல தூங்குவாங்க, பொழுது போகிறது எது சூரியன் வெளியில் வந்துடும். இப்படி குலதெய்வத்தை அரவணைப்பதனால் நமக்கு விமோச்சனமும், குலதெய்வத்தை மறந்துட்டு தேடுவதனால் அது ஒன்று ஒரு காலம் வரையும் பொறுத்திருக்கும்.
ம்.
நீங்கள் உங்களை அறியாதையே நீங்கள் நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு உங்களை நீங்கள் துன்பப்படுத்தும் போது உங்களுக்குள்ளேயே தான் தெய்வங்கள் இருக்குது. அந்த தெய்வங்கள் இருளாகும் போது அந்த இருளுக்கு ஒளியேற்றி வைப்பதற்காக தான் நல்ல விளக்கு ஏற்றி வச்சு அந்த நல்ல விளக்கு இருக்கிற அந்த ஜோதியின் மூலமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு வள்ளல் பெருமான் கூறியது போல் நம்மளுடைய ஆன்மாக்குள்ளே இருக்கிற நமசிவாய் என்ற பஞ்சாசர மந்திரங்களும் 5 விளக்காக எரிகிறது. அந்த 5 விளக்கோட 5 பூதங்களும் கலக்குது. அந்த 5 பூதங்களும் கலந்து நம்மளுடைய உடலில் இருக்கிற 25 வகையான உணர்வுகளை கொடுக்குது.
ம்.
அந்த உணர்வுகளில் பாதிப்பு ஏற்படும்போது குலதெய்வத்தோட பிரச்சனைன்னு சொல்கிறாங்கம்மா.
கண்டிப்பாக, கண்டிப்பா. இப்ப குலதெய்வத்த வந்து ஒருத்தர் வந்து கும்பிடவே இல்ல, மறந்துட்டாரு அப்படின்னு நினைக்கும்போது, அந்த குடும்பத்துக்கு என்னென்ன மாதிரியான சோதனைகள்லாம் வந்து ஏற்படும் சார்?
அது எப்படி குடும்பத்தில் இருந்து அவங்க மறக்கிறாங்கன்னா இஷ்ட தேவதைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது தாத்தா வழிபட்டது தான் குலதெய்வம். தாத்தாவா நம்ம வழிபடுறது. அப்பா இஷ்ட தெய்வம். எங்கேயோ ஒரு ஊர் விட்டு ஊர் மாதிரி போயிட்டாங்க, வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க. அந்த நாட்டுக்கு போனோன்னா தன்னோட குழந்தைங்களுக்கு வந்து எங்கே இருக்காங்களோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தான் அந்த குழந்தைங்க வளர்ப்பாங்க. வளர்க்கும்போது அந்த குழந்தைக்கு குலதெய்வன்ற எண்ணங்கள் இருக்காதுல்ல.
ம்.
ஆனால் நம்ம இவங்க என்ன செய்வாங்க, அப்பா எங்கள் அப்பா இதுதான் கும்பிட்டாங்க, இதுதான் வழிபட்டாங்க, எங்களுக்கு இதுதான் தெரியும்னுவாங்க. ஆனாலும் இவ்வளோதான் செஞ்சு எனக்கு ஏங்க நடக்கலைன்னும் போது தான் நீ குலதெய்வத்தை பார்த்தியா, குலதெய்வமா எனக்கு தெரியாதே ஆனும்போது உங்கள் தாத்தா அப்பாவுடைய அப்பா இருக்கார்ல, அவர் என்ன கும்பிட்டாருன்னு பாருங்க ஆன்னு பார்த்தா அங்கே தான் அந்த குலதெய்வம் எப்படி இருக்குது, அந்த வீட்டு அதிபதி எங்கே வந்திருக்கா, அது மாந்தியோட சேர்ந்துருக்கா, பாதகாதிபதியோட சேர்ந்துருக்கா, இல்லை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் கண் திருஷ்டியெல்லாம் வருதுல்ல, அது தொழில் ஸ்தானத்தில் போய் உட்காந்ததுன்னா அவங்க இவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் முன்னேறவே முடியல, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னும் போது அங்கே தொழில் ஸ்தானத்தில் போய் அந்த மாந்தி போய் உட்காந்துருக்கும்.
ம். ம். ம்.
அந்த கிரகமும் இதுவும் சேர்ந்து உட்காந்துருக்கும், அது பாதகாதிபதியும் சேர்ந்துருக்கும், அதோட திசா புத்தி அந்தரங்கள் வரும். இவைகள்லாம் கலந்து எங்கள்கிட்ட வந்து பார்க்கும்போது என்னன்னாக்கா ஈஸியாக நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா, நீங்கள் என்னென்ன பண்ணுங்கள், அதாவது இன்னும் அத்தைமார்கள்லாம் இருக்காங்கல்ல, அப்பா கூட பிறந்தவங்க, அவங்க பெரிய அத்தையா சின்ன அத்தை யாராக இருந்தாலும் சித்தப்பா அது மாதிரி பெரியப்பா அது மாதிரி உள்ளவங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷத்தில் குலதெய்வத்துக்கு போய் பூஜை பண்ணிட்டு வருவோன்னா குடும்பம் எல்லாம் சேர்ந்து போய் ஒரு இடத்துல பூஜை பண்ணிட்டு வரும்போது ஒரே விளக்கு ஏற்றி வச்சு எல்லாரும் கவனிப்பாங்க.
ம். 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 ஆமா.
அப்புறம் அங்கேருந்து போய் அவங்கவுங்க வீட்டில் விளக்கேற்றி வச்சு கும்பிடுவாங்க. இதுதான் நம்ம பாரம்பரியமாக குலதெய்வ வழிபாடை கடைபிடிச்சிட்டு வந்த முறைமா அது.
கண்டிப்பாக. ஸோ ஒரு குலதெய்வம் இல்லை, கும்பிடல அப்படின்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
ஒரு
திருமண தடை, நீங்கிற திருமண தடை வர்றது, குழந்தை பாக்கியம்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ம்.
இன்ன பிரச்சனைன்னு எப்படி நிர்ணயிக்கிறோன்னாக்க, அவங்க எங்களை நாடி வராங்கல்ல, வரும்போது ஏங்க கல்யாணம் வரையும் போச்சுங்க, திடீர்னு நின்று போச்சுங்கன்னுவாங்க.
ம்.
1 2லேயும் 3 ட்ரிப்பு 4 ட்ரிப்பு இப்படி ஆயிடுச்சுங்கன்னா அப்போ அவங்களோட அத்தமார்களுக்கு வரிசை வம்ம வரிசைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வரிசைகள் கொடுக்காத அவங்க வாசலில் நின்றுட்டு கண்ணீர் விட்டுட்டு போவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த சாபக்கேடு இந்த வீட்டில் வளர்கிற பிள்ளைக்கு அந்த திருமண தடையை கொண்டு வரும்.
அதனால தான் நம்ம பொதுவாகவே ஒரு தீபாவளி பொங்கலுக்கு வரிசை வச்சு கொடுத்துட்டு வருவோம். நம்மளால் முடிஞ்சது. அப்போ நடந்து போவாங்க, அந்த வரிசையை தூக்கிட்டு வருவாங்க. எங்கள் அண்ணன் வராருன்னு சொல்லிட்டு அவங்க உட்கார வச்சு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு சாப்பாடெல்லாம் போட்டு மன திருப்தியோடு எல்லாரும் கொண்டாந்து விட்டு வருவாங்க.
ம்.
அந்த நடைப்பயணத்தில் இருந்த சுகங்கள் இந்த நினச்சா அப்படியே செக் அனுப்பி விட்டுறாங்க.
ஆமா.
என்னோடய சூழ்நிலை வர முடியல, சரி நான் பரவாயில்லண்ணே. ஆனால் அண்ணே செக்கு கொடுக்கறதுக்கும் நேரடியாக கொண்டு போய் அந்த சீர்கள் கொடுக்கறதுக்கும் அதில் சந்தோஷம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். அதில் தோஷ parigarangalலாம் அந்த இல்லறத்தில் சூழ்ந்திருக்கும் போது இவ்வளோ கோயில் குளங்களுக்கு போகல, இவ்வளோ பரிகாரங்களுக்கு போகல, அந்த குடும்பத்துக்குள்ளேயே முடிஞ்சிச்சு.
ம்.
நீ என்னைக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போயும் இல்லை உள்நாட்டில் இருக்கிற தெய்வத்தை விட்டுட்டு வேலை சூழ்நிலையில் வெளியில் போயிட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு மாற்று திருமணம் பண்ணுறதுனால வேறு தன் விருப்பப்படி திருமணம் பண்ணாலும் தன் விருப்பப்படி குலதெய்வத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை. அவங்க சூழ்நிலை, பிள்ளையை படிக்க வைக்கும்போது பிள்ளை படிக்காது, வீடு கட்டும்போது வீடு கட்ட முடியாது.
ம். கட்ட முடியாது.
அவங்க எண்ணங்கள் எதுவோ அந்த எண்ணங்கள் பாதிக்கப்படுவதற்கு அவங்களோட பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குடைய அந்த கிரகம் எங்கே சிக்கியிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தாம்மா அவங்களுக்கு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை கேட்டு தாம்மா நம்மள்ட்ட வருவாங்க.
கண்டிப்பா. இப்ப வந்து குலதெய்வமே தெரியாதவங்க கூட முருகனை வந்து குலதெய்வமா வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா?
ஆமாம், இன்னும் இந்த தெய்வீக வழிபாடை பொறுத்தவரையும் எங்கே சுற்றினாலும் சுற்றுறது யாருமா?
ம்.
நம்ம தான் சுற்றுறோம், நம்ம தான் திருப்தி அடைகிறோம்.
ஆமா.
இதை வந்து பல வல்லுநர்களும் சித்தர் பெருமக்களும் ஞானிகளும் யோகிகளும் 18 சித்தர்களும் சொல்லிட்டாங்க. முருகன் என்பது ரத்தத்துக்குரியவன். ரத்தம் எங்கே இருக்குது?
ம்.
உடம்புல தானே இருக்குது.
உடம்புல.
அப்போ அந்த முருகனை நீ வழிபடுவதற்கு மலையடி வாரத்தில் ஒரு அதுக்கு 6 படை வீடு, 6 படை வீடுனா நீ அந்த மலையடி வாரத்தில் ஏறி இறங்கிறதுக்குள்ளே ஒரு சுத்தமாமா அங்க பிரதட்சணை பண்ணுற சுத்தமாகுமா?
ம். ம்.
அப்போ நீ முருகன் என்ற நினைவில் உன்னை நீ சுத்தப்படுத்திக்கிற அந்த இடத்துல தெய்வம்ன்றத முருகன்னு சொல்கிறாங்க. அதனால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. அந்த செவ்வாய் தோஷத்தை முரட்டுத்தனமாக இருப்பாங்க. எதுவுமே அவங்க வந்து மிலிட்ரி இராணுவம் ஒரு கட்டுப்பாடு ஒரு நெறிமுறையில் பாதுகாவலராக இருக்கிறதுனால தம் வெளியில் இருக்கிறத பாதுகாக்குன்னு நினைப்பாங்க. தங்கிட்ட இருக்கிற ரத்தத்தை அவங்க சரி பண்ண முடியாதனால அவங்கெல்லாம் வந்து முருகனுடைய குரு பகவான் இருந்தாலும் சரி, தட்சிணாமூர்த்தின்னும், செவ்வாய் இருந்தாலும் அவர் முருகப்பெருமான் என்றும் பாலமுருகன் என்றும் இப்படி அவங்களோட அந்த வயசுக்கு ஏற்ற அந்த கிரக நிலைக்கு ஏற்ப உங்கள் குலதெய்வம் இப்படி இருக்குது, அதுக்கு நீங்கள் வழிபடுங்கன்னு முருகனை நாங்கள் சுட்டி காட்டுறோமா.
கண்டிப்பாக சார்.